சென்னை மதுரையில் நடக்கும் உலக ஜூனியர் ஹாக்கி போட்டிக்கான வெற்றி கோப்பை நீலகிரிக்கு கொண்டுவரப்பட்டு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை, விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் போட்டி நடத்தப்படுகிறது. நவம்பர் இருபத்தி எட்டு முதல் டிசம்பர் பத்து வரை சென்னை மற்றும் மதுரையில் பதினான்காவது ஆடவர் ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை போட்டி நடக்கிறது. இதற்கான கோப்பை தமிழகம் முழுவதும் கொண்டு செல்லப்படுகிறது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் குன்னூர் கொண்டுவரப்பட்ட கோப்பைக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிருந்தாவன் பகுதியில் இருந்து பேண்டு வாத்தியம் முழங்க மாணவ மாணவிகள், விளையாட்டு வீரர்கள், போலீசார், அரசியல் கட்சியினர் ஊர்வலத்துடன் வெலிங்டன் வாரிய மைதானத்திற்கு கோப்பை கொண்டுவரப்பட்டது. அங்கு நடந்த வரவேற்பு விழாவிற்கு அரசு கொறடா ராமச்சந்திரன் தலைமை வகித்தார். விழாவில் ஊட்டி, குன்னூர் பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்று ஹாக்கி கோப்பை முன்பு நின்று உற்சாகத்துடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். ஏடிஎஸ்பி மணிகண்டன், குன்னூர் அருவங்காடு இன்ஸ்பெக்டர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். ஏற்பாடுகளை ஹாக்கி Nilgiris அமைப்பு தலைவர் அனந்தகிருஷ்ணன், துணைத் தலைவர் சுரேஷ்குமார், பொருளாளர் ராஜா மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.